துலா ராசிக்கு இந்த சுக்கிர மங்கள யோகம் எவ்வாறு இருக்க போகுது? மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நம்ம ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு செல்வது. எல்லாருமே இந்த துலா ராசிக்காரங்க எதிர்பார்க்கறது தான். எப்பொழுது எனக்கு திருமணம், எப்பொழுது எனக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், எப்பொழுது எனக்கு வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள், ஒரு வருமானத்துக்கு ரெண்டு வருமானம், எப்பொழுது எனக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், எப்போ நாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோம், எப்போ நாம் பெரிய லெவலில் வருவோம், துளாராசிக்கு அந்த எதிர்பார்த்து தான். காரணம் அவங்க வாழ்க்கையின் அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்காங்க. அப்போ வெளிவட்டார தொடர்பில் இருக்கிறவங்க அனைவருக்குமே துளாராசிக்காரங்க ஒரு அறிமுகத்தை கொடுக்கும். வெளி உலகம் எல்லாமே அவங்களுக்கு கற்றுப்பிடி, வீட்டில் இருக்கிறவங்கள தான் நம்மளை புரிஞ்சுக்க முடியாது. வெளியில் இருக்கிற நூறு பர்சன்ட் பேரையும் புரிஞ்சுவாங்க, ஆனால் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை அவங்களால சமாளிக்க முடியாது. இதிலே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டு எட்டு, அப்போ தெரிஞ்சுக்கணும். அப்போது வீடு சார்ந்த விஷயங்கள் ரெண்டு தான், குடும்பம் ரெண்டு தான், வாழ்க்கை ரெண்டு தான், எல்லா விதமான பயன்களும் ரெண்டு தான் தொழில். அப்போ அந்த மங்களகாரகனும் சுக்கிர பகவானும் சேர்ந்து நம்ம வாழ்க்கையை திருப்பி ஒரு ரெனியூவல் கொடுக்கறதுக்கான அமைப்புக்கு ஏற்படும். அப்போ வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படும். இதுவரைக்கும் தொந்தரவாக இருந்து வந்த வீட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனைகள் விலகும். மனைவி மனைவி சார்ந்த விஷயம், குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயம், கணவன் கணவன் சார்ந்த விஷயம், பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இதெல்லாம் ஓரளவுக்கு சைலண்ட் மோடு. இந்த இருபத்தாறு நாட்கள் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓரளவுக்கு நம்மளுக்கு இந்த வருமானத்தையும் கொடுக்கும், செல்வ வழங்கத்தை மேலோங்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் நம்ம இது வரைக்கும் இல்லைன்னா கடனை வாங்கணும், நம்ம வீடு கட்டணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தேர்வு செய்ய போகிறோம். வண்டி வாகனங்களை வாங்காதவங்களுக்கெல்லாம் இந்த ஆஃபர் உங்களுக்கு வண்டி வாகனத்தை வாங்க வச்சு, ஐயா கார் இல்லை, எனக்கு மோட்டார் பைக் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். அதாவது முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்கிறோம், அந்த முயற்சியும் இறைவன் தான் கொடுக்கணும், அது வேற விஷயம். அந்த முயற்சியும் இறைவன் தான் கொடுக்கணும். எண்ணத்தை இறைவன் கொடுத்தால் தான் நாம் செயல்படுத்த முடியும். அந்த காலம் விரைவாக வருகின்றது. துளாராசிக்கு இது ஏற்புடைய காலம் தான். இந்த இருபத்தாறு நாட்கள் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய காலம். ஏதோ நாம் இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட்டு வெளிவரா மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் காணப்படும். அதாவது தர்மம் தர்மம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை கைகூடும். ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த மணி உங்ககிட்ட வந்து சேரும் ஐயா. இதுவே தெரிஞ்சுக்கலாம். அப்பவே ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.